காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
வெங்காய பயிரில் வெற்றி பெற்ற உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று ஆக்சி கோல்டு.
ஆக்சி கோல்டு இண்டோஃபில்லின் ஒரு தலை சிறந்த தயாரிப்பு.
வெங்காய களைக்கொல்லிகளின் சக்கரவர்த்தி.
அன்றும் இன்றும் என்றும் நீண்ட நாட்கள் களை கட்டுப்பாடு.
வெங்காய சாகுபடியில் இன்றியமையாதது.
25 வருட வெங்காய விவசாயிகளின் ஒரே நம்பிக்கை அன்றும் இன்றும் என்றும் ஆக்சிகோல்டு.
வெங்காயத்தில் 25 வருடம் நம்பிக்கை ஆசிகோல்ட். அன்றும் இன்றும் என்றும் ஆசிகோல்ட்.
வெங்காயத்தில் 25 ஆண்டுகளாக நம்பிக்கை ஆசிகோல்டு. அன்றும் இன்றும் நம்பிக்கையாக இருக்கிறது, என்றும் ஆசிகோல்டு.
25 வருஷமாக அதே தாங்க ஆச்சி கோல்டு தாங்க அடிக்கிறேன். அன்னைக்கு அதே தாங்க, இன்னைக்கு இதே தாங்க, எப்பயுமே அதே தாங்க அடிக்கிறேன்.